இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் மீன ராசிக்கு புத்தாண்டு எப்படி இருக்குன்றது நண்பர்களே, எல்லா ராசியும் சொல்லி முடிச்சுட்டு கடைசி ராசியாக வரும்போது எல்லா ராசிக்கும் எல்லாத்தையும் சொல்லிவிடுவாங்க. மீன ராசிக்கு மட்டும் சொச்ச சொச்சக்காமல் இருப்பாங்க நண்பர்களே. மீன ராசிக்கு யாருமே பெரிய பலன்களை சொல்ல மாட்டார்கள். ஏன்னா ஏழரை சனி நடக்குது, அது அப்படி போகுது, இது அப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி உங்களை பயமுறுத்துவார்கள் நண்பர்களே. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. பொன்னவன் மன்னவன் குரு சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் வீட்டிலே சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார். உங்கள் வீட்டில் விருந்தாளி வந்து நல்லது செய்யக்கூடிய உச்சமாக இருக்கிறதுனால புத்தாண்டு பிறந்து ஒரு புத்தாண்டிலே உங்கள் வீட்டில் சொந்த வீட்டில் சுக்கிரவன் சுகபோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கின்றான். அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீர்கள் என்றால் மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு போகின்றார். அது அர்த்தாமிஷ்டம் நாலாம் இடத்து சனி, நாலாம் இடத்து குரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தாலும் சனி பகவான் ஜென்மத்தில் வந்திருந்தாலும் அந்த மற்றபடி பார்வைகள் மற்றபடி உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு கேது ஆறாம் இடத்தில் இருப்பதுங்கிறது ஒரு பெரிய எதிரிகளை கொல்லக்கூடிய, எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய, எதிரிகளை காணாமல் போகிறது. மீனராசியை பகைத்தவன் வாழ்க்கையில் நிலைக்க மாட்டான்ங்கிற ஒரு பகை ஒரு பழமொழியை சொல்கிற மாதிரி மீனம் என்பது ஒரு நிலையான ராசி, ஒரு நல்ல ராசி, வாக்கு பலிதமுள்ள ஒரு ராசி, நேர்மையான ராசி. அப்படியாப்பட்ட மீனராசி நண்பர்களுக்கு கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏழரை சனி படுத்தி இருந்தாலும் ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா சனி வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மாறி இப்போ வந்து குருவோட வீட்டுக்கே வருகின்றார், உங்களுடைய வீட்டுக்கே வருகின்றார். அதனால் குருவோட வீட்டில் இருக்கும்போது சனி வந்து குருவோட பிரதிபலிப்பை தான் செய்வார் நண்பர்களே. ஆகவே நல்ல பலன்களையும் நல்ல வெற்றிகளையும் நல்ல அற்புதத்தையும் அறுவடை செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வரர், அதாவது மகாராஷ்டிராவுக்குள்ள எல்லோரா ஓவியத்துக்கு இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓவியத்தை, அந்த ஜோதிர்லிங்கத்தை ஒரு தடவையேனும் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும். அற்புதம் நிறைந்ததாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் இருப்பதற்காக உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. வெள்ளிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதம், ஆனந்தம், பேரின்பம் நிறைந்ததாக, ஆர்ப்பரிக்கும் ஒரு பேரின்பம் நிறைந்ததாகவும், வெற்றிவேல் வெற்றி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாலிய நலம், வாலிய பல்லாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு காலம், பல்லாயிரத்தாண்டு காலம் எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள்.